Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச அபி இணைந்திருக்கிறார். வணக்கம் அபி.
வணக்கம் தேவி.
இப்ப மக்களவையில மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவங்களுடைய விவகாரம் வந்து பயங்கரமா சூடு பிடிச்சிட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து இப்ப மாநிலங்களவையிலையும் வந்து பல இஷ்யூஸ் வந்து வெடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாநிலங்களவையில என்ன நடந்துச்சு அபி?
மக்களவையில் என்ன விவகாரம் போச்சோ அதே விஷயத்துக்காக தான் இப்போ மாநிலங்களவையிலையும் காரசாரமான விவாதமாக போயிருக்குது. இங்கே எப்படி தர்மேந்திர பிரதான் பேசினாங்க, தமிழச்சி தங்கப்பாண்டி எல்லாம் கேள்வி கேட்டு அதுக்கான விஷயங்களாக காரசாரமாக விவாதம் போச்சோ அதே மாதிரி தான் வந்து மாநிலங்களவையிலையும் போயிருக்குது. அங்கே வந்து அதே மும்மொழி கொள்கையை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், எங்களுக்கு அது தேவையில்லை, புதிய கல்விக் கொள்கை திட்டம்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரியான விஷயமாகத்தான் மாநிலங்களவையிலையும் இந்த விவாதம் வந்து போயிருக்குது. அங்கே பேசினது யார் அப்படின்னு பார்த்தோன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய சிபிஎம் கட்சியினுடைய எம்பி திரு john brittas அவரு தான் வந்து பேசியிருக்கிறாரு. ஒரு அது எப்படி சொல்கிறது, இங்கே எப்படி வந்து ரொம்ப காரசாரமாக வந்து பாஜக அமைச்சர்கள் பேசுறதுக்கு நம்ம சைட்லேருந்து பதிலடி கொடுக்குறாங்களோ அவர் அதுக்கு மேலே வந்து ஒரு படி அதிகமாகவே வந்து பயங்கரமாக நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கல்வி எதுக்கு பொதுப்பட்டியலில் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் தூக்கி அதை வந்து மாநில பட்டியலில் கொடுங்க, மாநில பட்டியலில் வைங்க. ஒன்றிய அரசு வந்து இது மாதிரியான விஷயங்களை செய்யும் போது இது வந்து மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குது, அது வந்து கூடாது. எப்படி எமர்ஜென்சி பீரியடில் 42வது சட்டத்திருத்தத்தின்படி நீங்கள் வந்து கல்வியை பொதுப்பட்டியலிருந்து எடுத்து மாநில பட்டியலில் வச்சிங்களோ அதே மாதிரி இப்போவும் கல்வியை மாநில பட்டியலே வைங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட 1074 பல்கலைக்கழகங்கள், அதாவது யூனிவர்சிட்டிஸ் வந்து இருக்குது. அதில் வெறும் 54 பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் வருது அப்படின்னும் போது அப்போது கிட்டத்தட்ட மிச்சம் இருக்கக்கூடிய 1020 யூனிவர்சிட்டிஸ் பல்கலைக்கழகங்களுமே வந்து அந்தந்த மாநிலங்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் வருது அப்படின்னும் போது நீங்கள் இப்படி இது மாதிரியான விஷயங்களை திணிக்கும் போது அப்போ அந்தந்த மாநிலங்களுடைய உரிமையை நீங்கள் இதை பறிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அதனால கல்வியை பொதுப்பட்டியலிருந்து தூக்கி மாநில பட்டியலில் நீங்கள் வைங்க, மாநிலங்களுடைய உரிமையை நீங்கள் பறிக்காதீங்க, இது வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கேரளா எவ்வளவோ முன்னேறிடுச்சு, மற்ற மாநிலங்கள்லேருந்து இதை பார்த்து கற்றுக்கோங்க அதை பார்த்து கற்றுக்கோங்கன்னு எங்ககிட்ட நீங்கள் இதை சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாகத்தான் வந்து அவர் நிறைய சொல்லியிருக்கிறாரு. அவர் இவ்வளோ சொன்ன விஷயங்களையும் ரொம்ப குறிப்பாக அவர் அழுத்தம் திருத்தமாக சொன்ன விஷயம் என்னன்னா, கல்வியை பொதுப்பட்டியலேருந்து தூக்கி நீங்கள் மாநில பட்டியலில் வைங்க, நீங்கள் பொதுப்பட்டியலில் இருக்க போய் தான் நீங்களும் சேர்ந்து வந்து இது மாதிரியான அதிகாரங்களை மாநிலங்கள் மேலே செலுத்துறீங்க, மாநிலங்கள் அவங்களுடைய உரிமையை வந்து இழந்துக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து பொதுப்பட்டியலேருந்து தூக்கி நீங்கள் மாநில பட்டியலுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த ரொம்ப அழுத்தமாகவே பதிவு பண்ணியிருக்கிறார்.
இதுல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களுமே வந்து சில கேள்விகள்லாம் வந்து எழுப்பியிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ திமுகவை நேரடியாவே வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, இப்போ பொதுவாகவே வந்து திமுக வந்து பெண்கள் உரிமை, பெண் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பெரியார் அவங்களுடைய கொள்கைகளை வந்து கடைபிடிக்கிறதுனால அப்ப பெரியார் சொல்லக்கூடிய விஷயங்களையுமே வந்து முன்மொழிஞ்சிட்டு இருப்பாங்க.
இடையீட்டுக்கு மன்னிக்கணும், திமுக வந்து எப்பவுமே பெண்களுக்கு இல்லை பெரியாருடைய கொள்கைகளை எல்லா நேரமும் தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஆரம்ப காலகட்டங்களில் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ எந்த அளவுக்கு அதை வந்து செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஆனா பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க தானே முன்னாடி வராங்க.
அதனால வந்து இல்லை, அதுக்காக மற்ற கட்சிகள் எதுவுமே வரலன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி பார்த்தா வந்து இப்போ இவங்களோட ஆட்சியில தான் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அப்புறம் தோண்டி திரும்பவும் அண்ணா யூனிவர்சிட்டி அது இதுன்னு எடுத்தோம்னா நிறைய சிக்கலாக வரும். சரி, இதெல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு
இப்போ வந்து பெண் உரிமை அப்படின்னு மாதிரிலாம் பேசுறாங்க. ஆனா 1989 சட்டசபையில வந்து நடந்த நிகழ்வு எல்லாருக்குமே தெரியும். நம்ம செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து அவங்கள வந்து அவங்களுடைய சாரியை பிடிச்சி இழுத்த கதையெல்லாம் வந்து நமக்கு தெரியும். ஸோ அதை மென்ஷன் பண்ணி வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து பெண் உரிமை பேசக்கூடிய நீங்க அப்போ ஏன் அந்த விஷயத்தை வந்து பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறாங்க.
ரைட்டு, பாஜகவுக்கு என்னென்ன வரலாறு இருக்குது, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகளை அவங்க எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அம்மையார் வந்து பழைய வீடியோ இல்லை இதுக்கு இது ரீசெண்டாக நடந்தது எப்போ எடுத்தாலும் சரி பாஜகவில் அது மாதிரியான வீடியோக்கள் ஆடியோக்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் மறந்துட்டு இவங்க நம்ம பக்கம் திரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா பாஜகவை விட திமுக தான் பெண் உரிமைன்னு அதிகமா பேசுதுன்ற மாதிரி அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ம் சரி, ரைட். அப்போ வந்து திமுக பேசுதுங்கிறத ஒத்துக்கிறாங்க. இப்போ பெண்களுக்காக நிற்கிது அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்களா?
அவங்களே பெண்ணுரிமைன்னு பேசுறீங்களே, ஆனா வந்து இப்படியான சம்பவங்கள்லாம் வந்து வரலாறு இருக்கு, அப்புறம் நீங்க எப்படி ஏன் பேசலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் தான் அது.
ம் ரைட்டு.
ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க கொஞ்சம் பேசியிருக்கிறத தாண்டி இப்ப மக்களவையில வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவரோட ஸ்பீச்சுக்கு வந்து இங்க விளக்கம் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் ம்
என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒன்றும் தப்பா பேசல. இப்போ பெரியார் அவங்க வந்து மொழி அப்படின்னு வந்தாலே தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு அப்படின்றதுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கு.
ம்
அவங்க வந்து அதை மென்ஷன் பண்ணி தான் வந்து அவர் அந்த மாதிரி பேசியிருக்காரே தவிர தமிழக மக்களை வந்து அவர் காட்டு மிராண்டிகள் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆனால் எங்கேயுமே வந்து பெரியார் இங்கே சொல்லியிருக்கிறாரு, பெரியார் இது மாதிரி கோட் பண்ணியிருக்காருன்னு தர்மேந்திர பிரதான் எங்கேயுமே சொல்லவே இல்லையே.
அதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும் அபி.
இல்லை, எல்லாத்தையுமே நாங்களே புரிஞ்சுக்கிறோன்னா அப்போ அவங்க எதை சொல்கிறாங்க? பெரியாருங்கிற வார்த்தையே வரல. இல்லை தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் உங்களோட இருந்த ஒருத்தர் இது மாதிரி பேசியிருக்கிறாரு, நான் அதை வந்து மென்ஷன் பண்ணி பேசுகிறேன்னு பிரதான் எங்கேயுமே பேசவே இல்லை. அப்படிங்கிறப்போ வந்து அன்சிவிலைசைஸ்டு பர்சன் எங்கேயுமே வந்து பெரியார் சொல்லலை, நாகரிகமற்றவர்கள்னு இவர் தான் பேசினார். ரைட்டு, என்னவோ.
இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப 3வது படிக்கிற குழந்தைங்களா இருக்காங்கல்ல, ஸோ அவங்களே வந்து சரியா படிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் நீங்கள் மூணாவது படிக்கிற பிள்ளைங்க எவ்வளோ படிக்குமோ அவ்வளோ தானே படிக்கும். அதை தாண்டி வந்து இவ்வளோ படிக்க முடியல, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தமிழே ஒழுங்காக பேச தெரியல அப்படின்னா வந்து அது எப்படி?
அதுல 8.6% குழந்தைங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து திமுக எம்பி அவங்க வந்து பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மூணாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோதான் வரும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு குழந்தைங்களும் ஒவ்வொரு மாதிரியான ஐக்யூ பவர் இருக்கும். ஒரு சில பிள்ளைங்க சொன்ன உடனே டக்குன்னு பிடிச்சிக்கும். ஒரு சில பிள்ளைங்களுக்கு அது ஸ்லோ லேர்னர் மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் ஒரு தடவை சொல்லிக் கொடுக்குறத விட ஒரு 4 தடவை சொல்லிக் கொடுத்தா அந்த பிள்ளைங்களுக்கு புரியும். அப்படி இருக்கிறப்ப வந்து நீ மூணாம் கிளாஸ் பிள்ளைக்கே வந்து உன்னால் ஒழுங்கா தமிழ் சொல்லிக் கொடுக்க முடியல, நீ ஏன் ஹிந்தி வேண்டாங்கிற அப்படின்னு இந்த அம்மா கேட்டால் இது எப்படி நியாயம்?
நிர்மலா சீதாராமன் அவங்களை தாண்டி இன்னும் சிலர் பேசியிருக்காங்க, அதெல்லாம் பாத்தீங்களா?
ஆமாம், என்ன அப்படின்னா இப்போ மாநிலங்களவையில் இந்த மாதிரியான விஷயம் இப்போ john brittas பேசினார்ல, இதே மாதிரி மக்களவையில் பேசினதுக்கு மாநிலங்களவையில் வந்து பேசினார் கார்கே, mallikarjun kharge, காங்கிரஸ் தலைவர். அவரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து அவர் வந்து பேசினார், இது மாதிரி அவர் பேசியிருக்கிறது வந்து சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஒரு சர்வாதிகாரத்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நாங்கள் வந்து எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் அரசை விமர்சிக்க தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் பதிவு பண்ணியிருக்கார். அதாவது மக்களவையில் தர்மேந்திர பிரதான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அது வந்து சர்வாதிகாரத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசினது, அவர் செஞ்ச தப்பை சுட்டி காட்டினது இவங்களுக்கெல்லாம் தப்பாக தெரிஞ்சிருச்சு இப்போ. அதனால துணை சபாநாயகர்லேருந்து ஜேபி நட்டாலேருந்து எல்லாருமே வந்து இவருக்கு எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, ரொம்ப பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர், நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பேசலாமா, எப்படி சர்வாதிகாரம் அப்படின்னு அந்த வார்த்தையை பேசுனது இவங்களுக்கெல்லாம் வந்து இதுவாயிருச்சு. ஆனால் அந்த பக்கம் தர்மேந்திர பிரதான் வந்து நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களை வந்து நாகரிகமற்றவர்கள்னு பேசுவார், இப்படிலாம் பேசுவார்.
என்ன வேணா பேசிக்கலாம்.
ஆனால் சர்வாதிகாரம்னு பேசினோடனே
சரி, அப்படின்னா அவர் வந்து மன்னிப்புலாம் வந்து கேட்டிருந்தாரு, அது மாதிரி இங்க ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா?
இங்கே கார்கே மன்னிப்பு கேட்டிருக்காரு. எதுக்கு கேட்டாருன்னு தெரியல. ஆனால் சர்வாதிகாரம்ன்ற வார்த்தை வந்து அவங்க செஞ்ச விஷயத்தை தான் சொன்னாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்க தேவையில்லை. அவர் வந்து அவ்வளோ ஹார்ஷான வார்த்தைகளை பயன்படுத்தலை. ஏன் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறது தெரியல. அவருமே வந்து டீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து குறிப்பிட்ட நபர்களை யாரையும் சொல்லலை, அரசினுடைய கொள்கையை எதிர்க்க தான் நான் வந்து இது மாதிரியான விஷயத்தை நான் வந்து சொன்னேன். ஒருவேளை நான் சொன்ன வார்த்தைகள் கடுமையாக இருந்தால் நான் மன்னிப்பு கோருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தர்மேந்திர பிரதான் அங்கே எப்படி மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு நமக்கே தெரியும். இதுதான் வந்து வித்தியாசம். ஸோ வந்து என்ன வேணால் பேசலாம், ஆனால் வந்து சர்வாதிகாரம்ன்ற ஒரு வார்த்தையை வந்து பாஜகவுக்கு எதிராக நம்ம பிரயோகித்தோம் அப்படின்னா உடனே துணை சபாநாயகர்லேருந்து எல்லாரும் பொங்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். சரி, பார்லிமெண்ட் விஷயத்தெல்லாம் அப்படியே தூக்கி வச்சிருவான். இந்த பக்கம் தமிழ்நாட்டு பக்கம் வருவோம். இங்கே ஏதோ ptr விசஸ் annamalai அப்படி இப்படின்னு ஏதோ போயிட்டு இருக்குள்ள காரசாரமாக ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ அமைச்சர் ptr வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இப்போ சில இடங்கள்ல வந்து இப்போ மும்மொழி கொள்கை வந்து வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தமிழ் தான் வந்து முதன்மை மொழி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இரண்டாவது மொழியா வந்து ஆங்கிலத்தை வந்து நீங்க பயிற்று வைக்கிறீங்க. ஆனா ஆங்கிலத்தையே இரண்டாவது மொழி அந்த ஒரு மொழியை வந்து நீங்க ப்ராப்பரா வந்து எல்லாருமே கத்துக்கிட்டீங்களா?
ம்
ஸோ அப்படி ஒரு கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வேற ஒரு மொழியை ஏன் வந்து உள்ள திணிக்க வேண்டிய தேவை இருக்கு? அப்போ முதன்மை மொழியா தமிழ் இருந்தா கூட இரண்டாவது மொழியை யாரும் முழுதா கத்துக்கறல. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க மூன்றாவது மொழியை வந்து ஏன் கத்துக்கணும்? பொதுவாகவே வந்து ரீசெண்டா சந்திரபாபு நாயுடு அவரு கூட வந்து ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி அறிவார்ந்தவர்களா இருக்கிறாங்க அவங்க அவங்களோட ஓன் லாங்குவேஜை கத்துக்கிறவங்க வந்து கொஞ்சம் திறமையானவங்களா இருக்காங்க.
ம்
கூகுள்ல இருக்கிற சிஇஓ ஏன் எல்லாருமே வந்து ரொம்ப நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க இங்க அங்கெல்லாம் ரொம்ப பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க.
இப்போ அதோட லிங்க் பண்ணி தான் இவர் பேசுறதை வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, அவங்க இந்தி மொழியை திணிக்கும் போது அவங்க ஒரு ஃபெயிலியரான ஒரு மெத்தடை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடு கொடுத்து அதுல நம்ம சக்சஸ்ஃபுல்லானா பரவாயில்ல.
அதை தானே நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஸோ அவர் வந்து இந்த விஷயத்தை கொஞ்சம் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்போ வந்து இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத பத்தி கொஞ்சம் சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. ஏன்னா அறிவு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதெல்லாம் வந்து ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ptr அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து பாஜக மாநில தலைவர் annamalai வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது எல்லாத்தையுமே விட்டுட்டாரு.
ம்
இந்த ஃபெயிலியரான மாடல் இந்த மாதிரி விஷயம் அதெல்லாம் வந்து விட்டாரு. அவர் வந்து மெயினா அவர் ஃபோக்கஸ் பண்றது என்ன அப்படின்னா, அந்த அறிவு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அறிவு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படிங்கும்போது இதுல வந்து annamalai என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து அமெரிக்க குடிமகனா இல்ல அவர் வந்து இந்திய குடிமகனா, யாரு ptr உடைய பையன், ஏன்னா அவர் எங்க படிக்கிறாரு, ஸோ மும்மொழி கொள்கை இருக்கிற வகுப்புல தானே அவருமே வந்து படிக்கிறாரு.
ம் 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 ம்
அப்ப மறைமுகமா என்ன கேட்கிறாரு அப்படின்னா, பிடிஆருக்கு அறிவு இருக்கா, ஸோ அறிவு இருந்தா அந்த மாதிரி பண்ணுவாரா அப்படின்ற மாதிரியான டோன்ல வந்து அவர் பேசியிருக்கிறாரு.
அதான் அப்படியே டைரக்டாவே சொல்லிட்டாரு. அப்போ வந்து அவர் ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய அவர் வந்து இது மாதிரியான வார்த்தைகளை கேட்குறாரு அப்படின்னா, அப்போ அவங்களுடைய பையன் இது மாதிரி இருக்காங்க, அப்போ நம்மளும் உங்களுக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்குற மாதிரியான விஷயங்களா தான் இருக்கு. நேராகவே போட்டு உடச்சிட்டாரு.
அதுல ptr அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ஒரு மொழி கொள்கை இருக்கிற இடங்கள்ல கூட அந்த ஒரு மொழியே ப்ராப்பரா இல்லை, அப்படி இருக்கும்போது இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தை முன் வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு பாஜக தலைவர் வந்து பதிலடி கொடுத்திருக்கிறாரு.
ரைட்டு
இன்னொரு பக்கம் இதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் அவருக்குமே வந்து ஒரு பதிலடி வந்து பாஜக தலைவர் annamalai வந்து கொடுத்திருக்கிறாரு. இப்போ இவங்களுக்குள்ள வந்து எண்ணிக்கை போட்டி தான் நடந்துட்டு இருக்கு. எத்தனை குழந்தைங்க வந்து உண்மையாவே மும்மொழி கொள்கைகள் வந்து படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய கான்ட்ரவர்சி தான் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு.
ரைட்டு ரைட்டு
இன்னொரு பக்கம் திமுகவுல நிறைய விஷயங்கள் வந்து மாத்திட்டே இருக்கிறாங்க.
ரைட்டு. என்ன, ஆமாம், நானும் பார்த்தேன் அந்த தகவல்கள்லாம். ஏதோ தேர்தல் பணிக்காக இப்பயே வந்து ரொம்ப தீவிரமாக தயாராகிறாங்க, கட்சியை இன்னும் வலுப்படுத்தி இல்லை ஏதோ ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணுறாங்க போல்.
அது அதாவது கட்சிக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வரலாம். தமிழக மக்களுக்கு என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், ஸோ மக்களுக்கு வந்து என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், என்ன விஷயங்கள் ஃபால்ட்டா இருக்கு, எதை சரி பண்ணணுன்ற மாற்றங்களை தாண்டி இப்போ அப்படி யோசிச்சிருந்தா நம்ம வந்து பரவாயில்ல. ஆனா இன்னும் வேற வேற விதமா என்ன பண்றாங்கன்னா, கட்சிக்குள்ள இருக்கிற ஆளை பொறுப்புல இருந்து மாத்திட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், அதுவும் பண்ணணும்ல. ஒரே ஆள் வந்து ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு அவர் அவரை மட்டும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கி அவரோட இன்ஃப்ளூயன்ஸில் மற்ற எல்லாரையும் அப்படியே ஆட்டி வச்சுக்கிட்டே இருந்தா எப்படி
ஆனா ஒரு பக்கம் வந்து ஒருவேளை தனக்கு யாரு சாதகமா இருக்காங்க பாதகமா இருக்காங்கன்றதை பார்த்து கூட பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
தெரியலையே. ஒருவேளை அப்படி கண்டு எதுவும் போஸ்டிங் மாற்றிருக்காங்களா என்னன்னு தெரியல.
சரி, அப்படி யார் யாரு வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னா, திமுக மாணவர் அணி தலைவரா இருந்த ராஜீவ்காந்தி அவங்கள இப்ப வந்து செயலாளரா, மாணவர் அணி செயலாளரா வந்து மாத்திருக்கிறாங்க.
சரி, யார்? ம்
திமுக மாணவர் அணி செயலாளரா இப்ப ராஜீவ்காந்தியை மாத்திட்டாங்க. இப்ப அந்த பொறுப்புல இருந்தவர் யாரு? எழிலரசன். அவரை என்னவா மாத்திருக்காங்கன்னா கழக கொள்கை பரப்பு செயலாளரா மாத்திருக்கிறாங்க.
ரைட்டு.
திமுக மாணவர் அணி இணை செயலாளரா பூவை சி ஜெரால்டு, திமுக ஓகே, ஜெரால்டு திமுக மாணவர் அணி இணைச் செயலாளர் பூவை சி ஜெரால்டு அவங்கள வந்து திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு இணை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. திமுக மாணவர் அணியோட இன்னொரு இணை செயலாளர் எஸ் மோகன் அவரை வந்து வர்த்தக அணி துணைத் தலைவராக வந்து நியமித்திருக்கிறாங்க. இந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே சில பொறுப்புகளை வந்து மாத்தி இருக்கிறாங்க.
ரைட்டு.
மேபி அவங்களுக்கு வந்து இந்த ஒரு மாற்றங்களை வந்து அடுத்தடுத்து இன்னும் நிறைய மாற்றங்கள் கூட வந்து செய்யலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது முதல் மாற்றமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அபி,
சரி, இப்போ கட்சிக்குள்ளே இது மாதிரியான ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உள்ள அவங்க வந்து இப்போ கொடுத்துருக்கக்கூடிய புது பொறுப்பில் அவங்க எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறாங்க.
எந்த அளவுக்கு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ண போறாங்க.
ஆமாம், இதை தாண்டி இன்னும் 26 தேர்தலுக்காக இவங்க இன்னும் எத்தனை மாற்றங்களை பண்ண போகிறாங்க. இது இல்லாமல் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வேறு, அவங்க வேற ஏதோ ஒரு பக்கம் கட்சியை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ வேற பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்தது.
இன்னொரு பக்கம் தவெக வேற வந்து 2026ல வின் பண்ணியே ஆகும்.
ஆமாம், அவங்க கட்சி நிர்வாகிகளையே வந்து எப்படி என்ன போஸ்டிங்கில் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரில. அது ஒரு பக்கம் காசு வாங்கிட்டு போடுறாங்கன்னு ஒரு பக்கம் சண்டை ஓடிக்கிட்டு இருக்குது.
இன்னொரு பக்கம் பாஜக வந்து கண்டிப்பா நாங்க வருவோம் அப்படின்ற மாதிரி.
இன்னொரு பக்கம் கூட்டணி தான், அதிமுக பாஜக கூட்டணி யார் இன்னும் 6 மாதம் கழித்து சொல்லுவோம், 8 மாதம் கழித்து சொல்லுவோம், ராஜ்யசபா சீட்டு எனக்கா உனக்கா அப்படின்னு அங்கிட்டு தேமுதிகலேருந்து ஒரு பக்கம் வர்றாங்க.
இப்ப அதிமுகலயே வந்து உட்கட்சியாவே வந்து நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், இப்படி வந்து
இதெல்லாம் வந்து எப்படி எல்லாம் பிரிச்சு 2026ல தேர்தல் வர்றதுக்குள்ள தேர்தலோட ரிசல்ட்டோட இவங்களோட நடவடிக்கைகள்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயமா இனிமேல் பார்க்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஒரு ஒரு கூட்டணி இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் இப்படி தான் நமக்கு வந்து கண்டென்ட் டெய்லி ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.